சரி, அந்த நிர்வாகிகளை யாரும் வந்து பார்க்கல, வருத்தம் இல்லையா உங்களுக்கு?
Vijay கட்சிக்காரங்க யாராவது பார்த்தாங்களா?
யாரும் அது பெரிய வேதனை இல்லையா? அவங்க சொல்லும் போது இவ்வளவு வேதனை.
யாருமே ஹெல்ப் பண்ணல. நான் தான், யாருமே தூக்கல சார்.
தூக்கவே யாரும் இல்லை. நீங்களும்
நானே எந்திரிச்சு வெளியே வந்துட்டேன்.
எல்லாம் மிதிச்சு மிதிச்சு போயிருப்பாங்கல்ல?
ஆமா,
அவ்வளோ கத்துறோம், யாருமே வரல.
யாருமே வரல. அப்புறம் வெளியே போய் தண்ணி கேட்டா கூட யாருமே தரல. கெஞ்சி தண்ணி குடிச்சு.
நீங்க Vijay ரசிகரா?
ஆமா, ரசிகர் சும்மா பார்க்க போனா நான்.
பாக்குறதா?
ஆமா,
நம்ம ஃபேமிலி இருக்காங்களே, அப்புறம் என்ன பயம்னு போய் பார்க்க போனோம். நான் அவங்க கூட இருக்கிற வரைக்கும் நமக்கு பயம் இல்லைன்னு நின்னோம். அதுக்குள்ள கூட்டம் நெருங்க நெருங்க எல்லாரும் பிரிஞ்சிட்டோம் ஒவ்வொரு மூலையும்.
லாஸ்டா பார்த்தா கூட்டத்துல எல்லாமே கலைஞ்சிட்டோம்.
அதுக்குதான் இவ்வளோ பிரச்சனை.
நீங்க இருந்தியா பாப்பா? ஸ்பாட்ல இருந்தியா?
அங்கதான் இருந்தோம் சார்.
நீ இருந்தியாப்பா?
ஆமாம் சார்.
தண்ணிலாம் கிடைச்சிச்சா?
தண்ணியெல்லாம் சிரமம் தான் சார் கிடைக்க. ஆமாம்,
எத்தனை மணிக்கு வரையும் எவ்வளவு நேரம் காத்துட்டு இருந்தீங்க?
நாங்க 10 மணிக்கு.
6 மணி நேரம் காத்துருந்தீங்களா?
ஆமா
6 மணி நேரம். ஆமாம் சார்.
தண்ணி இது பிடிக்காம?
ஆமா, நெருக்கமா இருந்துச்சு. மூச்சு திணறல் அதிகமா எடுத்துக்கிச்சு. கொஞ்சம் கூட வலி இல்லை சார். கொஞ்சம் வலி இருந்தாச்சும் பரவாயில்ல.
இப்ப நல்லா இருக்குங்களா?
இப்ப நல்லா இருக்கு.
ஓகே, போதும்.
இப்ப பரவாயில்ல.
காலைல சாப்பிட்டு தான் போனோம்.
மதியம்
சரி
மத்தியானம் 12 மணிக்கு வருவாருனால வரல. அதனால ஸ்நாக்ஸ் சாப்பிட்டோம், தண்ணி குடிச்சோம்.
சரி சரி.
சாப்பாடு சாப்பிடல.
சாப்பாடு சாப்பிடல.
எவ்வளவு நேரமா அங்க இருந்தீங்க? எத்தனை மணி வரை இருந்தீங்க? எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி எத்தனை மணி வரைக்கும் இருந்தீங்க?
9 மணிக்கு வீட்ல இருந்து கிளம்புனோம். 10:30க்கு 11 மணிக்கெல்லாம் அங்க போய் சேர்ந்துட்டோம். அந்த போக்கஸ் லைட்டுக்கிட்ட போனோம். அப்பெல்லாம் கும்பல் இல்லை. நாங்க போன போது சரியா கும்பல் இல்லை.
சரி
அதுக்கப்புறமா இப்போ வந்துருவாரு, 12 மணிக்கு மேல இப்போ வந்துருவாரு, அப்புறம் வந்துருவாருன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். வரவே இல்லை. கடைசி 3 மணிக்கு வந்துருவாங்கன்னு சொன்னாங்க. இவ்வளோ நேரம் இருந்துட்டா பார்த்துட்டே போயிடலாம் அப்படின்னு நினைச்சோம் நாங்க. ஆனா கடைசியா வந்தது லேட்டாகி தான் வந்துட்டாரு. வந்தவரு அந்த சைடு தான் வருவாங்கன்னு நாங்க எய்ம் பண்ணோம்.
சரி.
ஆனா நாங்க இருந்ததுக்கு நேராவே வந்துட்டாரு.
ஓ,
எங்களால அந்த சைடு தள்ளி போக முடியல. அந்த சைடுல உள்ளவங்கெல்லாம் இங்கிட்டு வராருன்னு தெரிஞ்சு எல்லாருமே அந்த செவுத்துக்கட்டை தாண்டி ஒடியார ஆரம்பிச்சிட்டாங்க.
நீங்க மட்டும் வந்தீங்களா?
நீங்கள் மதுரை சேலம் ரோட்டு போகிற வழியில் இருந்தீங்களா?
புரியல எனக்கு, அது தெரியாது, சொல்ல தெரியாது.
சேலம் ரோட்டு போகிற வழியில் இருந்தீங்களா? அது ரவுண்டான மட்டும் தானா?
நீங்க எங்க இருந்து வந்தீங்க? எந்த ஊர்? நீங்க எந்த ஊரு?
நாங்க உப்பிடமங்கலம். உப்பிடமங்கலம்.
எங்களுக்கு பக்கத்துல தான்.
இங்கே பக்கத்தில் தான்.
நீங்க மட்டும் வந்தீங்களா? உங்க வீட்டு பிள்ளைகளோட சேர்ந்து வந்தீங்களா?
ஃப்ரெண்ட்ஸுங்களோட வந்திருந்தேன்.
அவங்களாம் நல்லா இருக்காங்களா?
உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட
நீங்க ரசிகர் தானா?
ரசிகர் தான்.
இல்ல, அந்த குறித்த நேரத்துக்கு வந்திருந்தா அவ்வளவு கூட்டம் வந்திருக்காது இல்லையா?
ஆமா, 12 மணிக்கு வந்திருந்தாருன்னா லிமிட்டா இருந்திருக்கும், கரெக்டா இருந்திருக்கும்.
சரி, அந்த நிர்வாகிகளை யாரும் வந்து பார்க்கல, வருத்தம் இல்லையா உங்களுக்கு?
Vijay கட்சிக்காரங்க யாரும் வந்து பார்த்தாங்களா?
யாரும் அது பெரிய வேதனை இல்லையா? அவங்க சொல்லும் போது இவ்வளவு வேதனை இருக்கு.
சமத்துவபுரம்.
இருங்க, அதை எப்படி ஃபீல் பண்றீங்க? ஏன்னா யாருமே ஒருத்தர் வந்து பார்க்கலையா? நிர்வாகி கூட பார்க்கலையா?
அந்த இடத்துல நாங்க செத்து இருந்தா கூட எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும். இப்போ வரைக்குமே எங்களை யாருமே என்னன்னு கூட கேட்கல.
உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு யாரும் காயமா?
என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் எப்படியும் முன்னாடி போயிட்டாங்க, நான் மட்டும் மாட்டிக்கிட்டேன்.
அம்மா, உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சுச்சா?
வீட்டுக்காரர் இறந்துட்டாரு.
பிள்ளைங்க?
இறந்துட்டாங்களா? இங்க வந்து இல்லையா?
இல்லை இல்லை,
முதல்ல
7 வருஷம் ஆகுது அவர் இறந்து.
பிள்ளைங்க எத்தனை பிள்ளைங்க?
ஒரு பையன்தான் இருக்கான்.
இவனை கூட்டு வரல நீங்க?
இவன் வரல. எங்க போனாலும் கூட்டிட்டு போவேன், இதுக்கு கூப்பிட்டதுக்கு வரலன்ட்டான்.
ஓ, அவன் வரலன்ட்டான்.
அவன் வரலன்ட்டான். நான் ஃபோர்ஸ் பண்ணேன், வாடா போயிட்டு வரலாம். இவன் வந்திருந்தானா நான் தூரமாவே நின்று பார்த்துட்டு வந்திருப்பேன். இவன் வராதனால ஃப்ரெண்ட்ஸுங்களோட உள்ளார போயிட்டேன். அதுவும் இல்லாம கும்பல் இல்லை நாங்க போன போது. அதுக்கப்புறம் எப்படியோ கும்பல் வந்துருச்சு. ரோடு வேற சின்ன ரோடா இருந்தனால எங்கிட்டுமே போறதுக்கு வழி இல்ல.
இளைஞர்கள் கட்டுப்பாட்டா இருந்தாங்களா?
சரி,
இப்ப இளைஞர்கள் அதை எப்படி இருந்தாங்க?
புரியல.
பரவாயில்ல, தொந்தரவு பண்ண விரும்பல. அப்படியா? என்ன நடந்துன்னு சொல்றாங்க அவங்க?
சார், அந்த கூட்ட நெரிசலை ஃபர்ஸ்ட்
தம்பி எப்படி
காலையிலேயே மெடிக்கல் செக்கப் வந்திருக்காங்க சார். மெடிக்கல் செக்கப்பில் வந்த இடத்துல மெடிக்கல் செக்கப்லாம் முடிச்சு 2, 2:30க்கெல்லாம் முடிச்சுட்டாங்க. முடிச்சுட்டு பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. பஸ்ஸு வர்றதுக்கு டைம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. சரி, அது முடிங்க வெயிட் பண்ணணும்னு சொல்லி போட்டு வெயிட் பண்ணியிருக்காங்க.
ஒரு ஆள்
வெயிட் பண்ற நேரத்துல சரி இவங்க வராங்களே, Vijay அண்ணா Vijay வராங்களே அப்படின்னு சொல்லி போட்டு பார்க்கலாம் ஒரு மெயின் செட்டுக்கு வந்துட்டாங்க. வந்த இடத்துல என்ன ஆச்சுன்னா அப்படியே க்ரௌடு சேர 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 ரொம்ப க்ரௌட் ஆயிடுச்சு.
ஒரு இடத்த விட்டு வரவே மாட்டாங்க.
அந்த இடத்த Vijay பேசுற இடத்துக்கு போய் அந்த இடத்துல என்ன ஆச்சுன்னா தள்ளுமுள்ளு ஆயிடுச்சு. தள்ளுமுள்ளு இடத்துல செயினை பிடிச்சி ஒருத்தங்க இழுக்கவும் ஒருத்தங்க பின்னாடி பின்னாடி தள்ளவும் அந்த மாதிரி ஆகி கீழே போட்டு மீச்சிட்டாங்க.
எல்லாம் எல்லாம் தள்ளு முள்ளாகி அப்படியே
இதான் சார் நடந்தது.
ஸ்பாட்ல நீங்க இருந்தீங்களா?
ஸ்பாட்ல நான் இல்லை, எங்க அம்மா இருந்தாங்க. நான் சென்னையில ஒர்க் பண்றேன்.
பசங்க பார்த்து கொண்டு மாரிமுத்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டாங்க சார், ரவுண்டானா பக்கத்தில்.
சரி சரி சரிங்க சரிங்க சரிங்க.
அப்புறம் எங்களுக்கு 9 மணிக்கு மேலே தான் தெரியும், பொண்ணை காணோன்னு தாங்க சார் தேடணும். அப்புறம் அந்த பொண்ணு என்ன செஞ்சு இங்கே ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டு போனாங்க. அப்புறம் போய் பார்த்து அப்புறம் மெடிக்கல் காலேஜ் கொண்டாந்து இங்கே மாற்றி போட்டாங்க சார். அங்கே வந்து மாரிமுத்து ஹாஸ்பிட்டலில் 1 மணி நேரம் வச்சுருந்துருந்துருக்காங்க. ட்ரீட்மெண்ட்டுக்கு 4 ரூபா பில்லு வந்துச்சு. சரி, அவங்க பசங்களே கட்டிட்டாங்க.
இப்போ நல்லா இருக்காங்களா?
இப்போ பரவாயில்லைங்க சார்.
இப்போ நல்லா இருக்காங்க.
ஸ்கேன்லாம் பார்த்துட்டு இருக்காங்க சார். இந்த கை தான் கொஞ்சம் ஒரு 3-4 மாதம் ஆகுங்க. ஒரு கை வேலை செய்ய மாட்டேங்குது.
கை கிராக இருக்கா?
கை.
ஆமா, அது மட்டும் ஒரு 6 மந்த் ஆகும் இப்படின்ட்டு இருக்காங்க. அந்த கையை இப்போ புது பழைய நிலைமைக்கு வர்றது.
உங்களுக்கு எந்த ஊரு?
கூட்டம் அதனால அது உங்களால சமாளிக்க முடியும்.
நீங்க கட்டுப்படுத்துனீங்களா கூட்டத்தை?
அந்த அளவுக்குலாம் என்னால கட்டுப்படுத்த முடியாதுங்க. ஒரு ஆள் தான் அந்த இதுலலாம் இல்லை.
இல்லைங்கண்ணா, நீங்க கட்டுப்படுத்த போயிருந்தீங்களா, விஜயை பார்க்க போயிருந்தீங்களா?
விஜய் பார்க்கலாம் இல்லை, கட்டுப்படுத்த தான் போயிருந்தேன் எங்களை.
ஓ, ஊர்காவல் படையும் பயன்படுத்தப்பட்டுச்சு.
கட்டுப்படுத்த போயிருந்தீங்க.
ஆமாம் ஆமாங்க.
அதுதான் ஊர்காவல் பயன்படுத்தப்பட்டுச்சு.
அதுல நீங்களும் மாட்டிங்க, கூட நீங்களும் மாட்டிக்கிட்டீங்க.
ஆமாங்க.
உங்களோட சேர்ந்து எத்தனை பேர் ஊர்காவல் படை எத்தனை பேர் வந்தீங்க?
அதனால நிறைய பேர் வந்தாங்க.
நிறைய பேர் வந்தீங்க.
ம், ஆமாம்.
வேற யாரும் பாதிக்கப்பட்டிருக்காங்களா?
வேற இன்னொரு பொண்ணு இருக்காங்க. அவங்க வேற ஹாஸ்பிட்டல் வச்சிருக்காங்க.
வேற ஹாஸ்பிட்டல் வச்சுருக்காங்களா?
ம்.
Private hospital.
ம், இன்னும் தெரியல, எனக்கு சரியா தெரியல.
குறித்த நேரத்துக்கு வந்திருந்தா அந்த கூட்டம் கொஞ்சம் கம்மியா இருந்திருக்குமோ? குறித்த நேரத்துல வந்திருக்குமோ?
எப்படி வந்திருந்தாலும் கும்பல் அதிகமாக தான் இருந்திருக்கும்.
கூட்டம் அதிகமா இருக்கும்.
காலையில இருந்தே வர ஆரம்பிச்சிட்டாங்க ரசிகர்கள் எல்லாமே.
உங்களால கட்டுப்படுத்த முடியல.
ஆமாம்.
கட்டுப்படுத்தாம போக மேற்கொண்டு நீங்க மாட்டிட்டீங்க அதுல.
ஆமாங்க.
சரி,
என்ன செஞ்சிருந்தா சரியா இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்த எனக்கு.
சரி,
அது அரசு பாவம்.
அதான் அம்மா லொக்கேஷனே அதானா? என்ன சொன்னேன்?
லொக்கேஷன் அதானாமா?
என் வீடே அங்கே தான் சார்.
சுப்பிரமணியம் வாங்க.
இது காலையில இருந்து இப்படி இருக்காங்களா?
ஆமாம் சார், காலையிலேருந்து நேற்றுலேருந்து இப்படி தான் இருக்காங்க.
நேற்று இருந்தே இப்படிதான் இருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க?
ரெக்கவர் ஆகும்னு சொல்லியிருக்காங்கண்ணா.
ரெக்கவர் ஆயிரம் சொல்லியிருக்காங்களா?
1000 சொல்லியிருக்காங்க.
ஆகாரம்லாம் எதுவும் இல்லை, பூராமே குளுக்கோஸ் தான், குளுக்கோஸ் தான் போயிட்டு இருக்கு.
இதெல்லாம் குளுக்கோஸ் மட்டும். ஆமாம்.
வயசு என்ன சொன்னீங்க? 65.
லொக்கேஷன் எடுங்க.
ஆயிடுச்சு. அப்புறம் போட்டு ம் ஆமாம், போட்டு நசுக்க முடி வலி.
நீங்கள் உள்ளே விழுந்துட்டீங்களா? கூட்டத்துக்குள்ளே இருந்தீங்க. எத்தனை மணிக்கு போனீங்க?
நான் 11 மணிக்கெல்லாம் போயிட்டேன்.
காலையில
11 மணிக்கு போனீங்க. மத்தியானம் சாப்பிட்டீங்களா?
மத்தியானம் சாப்பிடல.
சாப்பிடல. என்ன
எத்தனை மணி நேரம் வெயிட் பண்ணீங்க?
அவர் 12 மணிக்கு வர சொன்னா எனக்கு 11 மணிக்கு போயிட்டோம்.
ஓ, 12 மணிக்கு வருவதா இருந்ததா?
ஆமாம், அவர் அப்போ 5:30 மணி 6 மணி ஆயிடுச்சு.
ஆனா வந்து எத்தனை மணிக்கு இருந்தாரு? சரி, ஓகே. நீங்க ரசிகரா வந்திருக்கீங்க நீங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
அவ்வளோ நேரம் எப்படி
இது வரைக்கும் வந்து உங்களை பார்க்காத ஒருத்தர் இருக்கா?
என் மாமியார் வீட்டுல இருந்து சாப்பிட்டு மறுபடியும் கிளம்பியிருக்கேன்.
மறுபடியும்
மாமியார் வீட்டுல இருந்து கொட்டமேடு, மாமியார் வீட்டுல இருந்து சாப்பிட்டு மறுபடியும் பக்கத்துல
அவர் இது வரைக்கும் இன்னும் பார்க்கவில்லை இல்லை யாரையும்.
பார்த்துருக்கோம்.
கிளம்பி.
இல்ல, அவங்க வந்து யார்? நான் தாவக நிர்வாகிகள் வந்து பார்த்தாங்களா? விஜய்
விஜய் ரசிகர்கள் யாரும் வந்து பார்த்தாங்களா? விஜய் கட்சிக்காரங்க விஜய் வந்து பார்த்தாரா?
இல்லை என்ன காலை இல்லை என்ன இல்லை காலைல தான் என்ன வரல.
யாருமே வந்து பார்க்கல. நான் சொல்ல விஜய் கேட்கல, நிர்வாகிகள் யாரும் வந்து பார்த்தாங்களா?
நிர்வாகி, லோக்கல் நிர்வாகி.
இல்லை காலைல இருந்து ஒருத்தரும் இப்படி சொல்கிற மாதிரி.
ஒருத்தருமே இல்லைங்களா? உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு இல்லையா?
ம்
பிள்ளைய கூட்டு போயிருந்தீங்களா?
இல்லை போயில கூட்டு போகலாம்.
நீங்கள் மட்டும் தான் போயிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோடையா?
ம் ஃப்ரெண்ட்ஸோட போயிருந்தேன்.
இல்லை உங்களுக்கு போன்ல யாராவது விசாரிச்சாங்களா?
ஆ, ஃபோனில் விசாரிச்சாங்க.
யார் விசாரிச்சா?
அது அவங்களும் ஃப்ரெண்டு, அவங்க ரசிகர் மன்றத்தில் இருக்கிறாங்க அவங்க. ஆனால் அவங்க வந்து
அவங்க ஆனா நேரா வந்து யாரையும் பார்க்கல.
உங்க ஏரியாக்காரங்க விசாரிச்சாங்க.
அவங்க வந்து டேரெக்டாக நேர்லேயே பார்த்துட்டு போயிட்டாங்க.
உங்க ஏரியாக்காரங்க.
ம் அவர் வந்தாங்க.
முக்கியமான நிர்வாகிகள் யாரும் வரல.
அவங்க என்ன காரணம்?
என்ன காயம் உங்களுக்கு?
கீழே விழுந்தாலும் காலில் நெஞ்சு மேலே ஏறி மிதிச்சிட்டாங்க.
ஓகே,
புளியூர்.
போதும் போதும் போதும்.
அப்புறம் எடுத்துக்க. ஓகே, போயிடலாமா? ஓகே. இப்போ நம்ம வந்து கரூர் ஸ்பாட்டுக்கே வந்திருக்கோம். என்ன நடந்தது? அந்த கூட்டத்தில் இருந்த சில பேர் இங்கே இருக்காங்க, நம்ம கூட இருக்காங்க. 40 பேர் 39 பேர் இறந்துருக்காங்களா, அதுக்கு மேலும் கவலைக்கிடமா இருப்பதா சொல்றாங்க. உள்ள போய் முழுசா ஆய்வு பண்ண போறோம். அந்த ஸ்பாட்டு இருந்த நபர் இப்போ நம்மளோட பேசியிருக்காங்க, வாங்க நேரடியாக பார்ப்போம். சொல்லுங்க சார், என்ன நடந்துச்சு?
தோழர், என்னுடைய பேர் வந்து களம் பொன்னுசாமி. நான் தமிழ் புலிகள் கட்சியினுடைய கரூர் மாவட்ட செயலாளர். நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழக வெற்றி கழகம் தலைவர் வந்து விஜய் வந்து கரூர் வரதா தகவல். அந்த தகவலின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரூரில் வந்து நானும் அந்த இடத்துல அவர் வரக்கூடிய இடத்துல வந்து நான் இருந்தேன். காலையில் 8 மணிலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாவேகானுடைய கும்பல் வந்து அதிகமாக இருந்தது. அவர் வர டைம் வந்து 12 மணி சொல்லியிருந்தா அப்படி. ஆனால் இருந்தாலும் அவர் சாயங்காலம் வந்து ஒரு 5, 5:30 இந்த மாதிரி டைமில் தான் வந்தா அப்படி. அந்த டைமில் வரப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூர் பைபாஸ் சாலையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரவுண்டான இடத்துல கட்டுக்கடங்காத கும்பல், அவ்வளோ கும்பல். அந்த கும்பலை வந்து கட்டுப்படுத்தவே முடியல. காவல்துறையினாலேயே ஒன்றும் பண்ண முடியல.
நீங்க ஸ்பாட்ல இருந்தீங்களா?
ஆமாம், நான் ஸ்பாட்டில் இருந்தேன். என்னாலேயே வெளியில் வர முடியல. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா
இல்ல, எத்தனை மணிக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க? அவர் எத்தனை மணிக்கு வந்தாரு?
12 மணிக்கு கொடுத்தாங்க. 12 வந்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5:30க்கு வந்த அப்படி.
ஆனா வந்தது 5:30க்கு வந்தாங்க. அப்ப அதுக்கு நேரம் கூட்டம் வரை அங்க இருந்தே இருந்துச்சா?
ஆமாம் ஆமாம், கும்பல் இருந்துகிட்டே இருந்தது. இளைஞர் பட்டாளம் வந்து நிறையா இருந்தாங்க. எதுவுமே பண்ண முடியல. இளைஞர்கள் வந்து எந்த இதுவும் கேட்க மாட்டேங்கிறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நைட்டு அந்த வடிவேல் நகரங்கிற ஒரு பஸ் ஸ்டாப்பு பகுதி தான் அது. ஒன் வே ரோடு மாதிரி தான். ஈரோடு போகிற சாலை, கோயம்புத்தூர் ஈரோடு போகிற சாலையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த சாலையில் வந்து அவ்வளோ கும்பல் வந்து தாக்கு பிடிக்க முடியாது. ஆனால் அந்த இடத்துல வந்து இவ்வளோ க்ரௌடு வந்து கூட்டினது வந்து ரொம்ப ஆபத்தான நிலையில் வந்து முடிஞ்சிருச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நகர்ப்புற பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசியல் கட்சியினுடைய இந்த மாதிரி கூட்டங்கள் வந்து எதுவுமே போடக்கூடாது. அவுட்டரில் வந்து போட்டாக்கா மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் நேற்று கரூரில் நடந்த அந்த சம்பவம் வந்து உண்மையிலுமே ரொம்ப பாதிக்கப்படக்கூடிய விஷயமா இருக்குது. என்னாலேயே முடியல. அவ்வளோ கும்பலில் நம்ம வெளியில் வந்ததே பெரிய விஷயமா இருக்குது.
ஓ, நீங்க தப்பிச்சே பெரிய
நம்ம தப்பிச்சதே பெரிய விஷயம். எங்களாலேயே மூச்சு விட முடியல. இருந்தாலும் நாங்கள் வெளியில் போயிட்டோம்.
வெளியே போயிட்டீங்க. நீங்க அதுக்கு அந்த ஓடும் போதெல்லாம் பாத்தீங்களா, கீழே மிதி போட்டாங்களா? குழந்தைகள்லாம் வேற நீங்க செத்துருக்காங்க.
இல்லை, கும்பலை நம்ம எப்படி பார்க்குறோங்க? அவ்வளோ கும்பல், கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் கும்பல் நிற்கிறப்ப நம்ம எப்படி பார்க்க முடியும்? அவ்வளோ கும்பல். அது ஒன் வே ரோட்டில் வந்து அவ்வளோ கும்பலுங்கிறது வந்து சாத்தியமில்லாத ஒரு வேலை. ஆனால் அவ்வளோ கும்பல்லையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நைட்டு நிறையா பேர் இறந்துட்டாங்க. அந்த சவுண்டு கேட்டோன்னே நாங்களும் எல்லாருமே வெளியில் போயிட்டோம். எங்களாலையும் முடியல. ஆனால் இந்த சம்பவம் வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்கது. இறந்தவங்களுக்கு எல்லாமே ஆழ்ந்த இரங்கல். உண்மையிலுமே அது பரிதாபமாக இருக்குது எங்களுக்கு. இந்த மாதிரி சம்பவம் வந்து இனி எந்த காலத்துலையும் நடக்கக்கூடாதுங்கிறது தமிழ் புலிகள் கட்சியினுடைய வேண்டுகோள்.
நீங்க பேசுங்களா?
வணக்கம் தோழர், என் பேர் சுப்பிரமணி. இப்போ எங்களோட உறவினர் ஒருத்தர் வந்து தாமரை செல்வன் சொல்லி இறந்துட்டார். அவர் உறவினர்.
உங்க உறவினரா?
அந்த தம்பி வந்து கல்யாணம் ஆகி கரெக்டாக ஒரு வருஷம் தான் ஆச்சு. இப்போ ஒரு வருஷம் ஆச்சு. இப்போ வளகாப்பு போட்டு இப்போ ஒரு 10-20 நாளுக்குள்ளே தான் இருக்கும்.
ஓ, அந்த ஒரு பெரியவர் பேசினாரே அதானா?
ஆமாம், அவர் அதோட அவர் தான். நாங்களும் நைட்டு அந்த பேட்டி கொடுத்துருந்தோம். அந்த தம்பி வந்து எதிர்பாராதமாக தான் போயிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸு கூப்பிட்றான்னு சொல்லி போயிருக்காங்க. அந்த மாதிரி தான் போயிருக்கான், வேணுமெல்லாம் இல்லை போகல. இப்போ அந்த தம்பி வந்து திண்டுக்கல் மாவட்டம் கோட்டணத்து பக்கத்தில் அந்த தம்பி இறந்தது. அதே மாதிரி ஏமூர் புதூரில் 4 பெண்கள், அதில் 2 குழந்தைங்க, அதுலேயும் ஒரே வீட்டில் அம்மாவும் பிள்ளையும் இறந்துருக்காங்க அதே வீட்டில். ரொம்ப துயரமான சம்பவம். இது வந்து அவர் விஜய்க்கு பாதுகாப்பு கொடுக்குற மாதிரி இவர் மக்களுக்கும் பாதுகாப்பு கொடுத்துருக்கோமோ, அவருக்கு மட்டும் பவுன்ஸ் வச்சுக்கிறார்ல, அந்த மக்களுக்கும் அந்த இவர் ஒரு பவுன்ஸ்ல ஒரு 100 பேர் 200 பேர் இவரே ஒரு கொடுத்துருந்தா கூட இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருந்திருக்கும்.
குறித்த நேரத்தை வந்திருந்தா ஒரு வேளை கூட்டத்தை கட்டுப்படுத்திருக்கலாமா?
தாராளமா தாராளமா. அன்னைக்கு நேற்று வந்து சனிக்கிழமைனால மக்கள் வந்து வருமானத்தை பார்த்து சாயங்காலம் வீட்டுக்கு வர டைம். அந்த வீட்டுக்கு வர டயத்தில் அந்த சைடு கிரௌடு டெக்ஸ் நிறைய இருக்குது. வண்டி டூ வீலரில் பிளாக் ஆகி போச்சு, அங்கேயே தேங்கி நிற்கிறதுனால அங்கேயும் ஒரு சிக்கல் இருந்திருக்கு. இது ஆனால் விஜய் வர முன்னெச்சரிக்கையே வந்திருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை அது இந்த இவ்வளோ 40 உயிர் போயிருக்காது. அந்த 12 மணிக்குள்ள ஒரு 1 மணிக்குள்ள 2 மணிக்குள்ள வந்துச்சுன்னா அந்த 40 உயிர் போயிருக்காது. அந்த டைம் ஆக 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 ஆமாம் கூட்டம் ஜாஸ்தியாச்சு, அதை கட்டுப்படுத்த முடியல.
தாமதமாக கூட்டம் ஜாஸ்தி ஆகிடும்.
அதான் பிரச்சனையே அதிகமாக நடந்திருக்கு.
Vijay இது வரைக்கும் வெளியிலே வரல, அதை பத்தி உங்களுக்கு
நேற்று சென்னையில் கூட அந்த திருச்சியில் அது பத்திரிக்கை கேட்குறாங்க, அவர் எதுவுமே பதில் சொல்லாமல் போகிறாரு. இரங்கல் செய்து கூட மறுநாள் காலையில் தான் இரங்கல் செய்து சொல்றாரு. அன்னைக்கு நைட்டு எதுவுமே சொல்லவே இல்லை. அதே மாதிரி அங்கிருந்து தண்ணி தூக்கி போறாருன்னு தெரியுது, அவருக்கு ஏதோ பிரச்சனை தெரியுது. அந்த பிரச்சனையை அவரே கூட ஓரளவுல கட்டுப்படுத்திருக்கலாம். அந்த இடத்துல அவரே மறுபடியும் 5 நிமிஷத்துக்குள்ளே வண்டிக்குள்ளே போயிடுறாரு. அது தெரிஞ்சுதான் போறாரா தெரியாம போறாரா அவருக்கே தெரியல. ஆனா இவரு தண்ணி கண் தூக்கி போறாரு, ஏதோ மயக்கம் போற மாதிரி தெரியுது. ஆனா அந்த ஆலோசனை மட்டும் அவர் ஏதோ பண்ணியிருந்தாங்கன்னா அங்கனே கூட ஒரு நிமிஷம் இங்கே திருச்சி கரூர்லயோ திருச்சிலையோ ஒரே இடத்துல தங்கியிருந்து அவரு கூட இருந்திருந்தாங்கன்னா மக்கள் ஒரு அவங்களோட லோக்கல் சப்போர்ட்ல இருந்து அவங்க கொண்டு வந்து பார்க்க வந்துருக்காங்க. இது வரைக்கும் அந்த விஜயோட கட்சி ஆளுங்க யாருமே வந்ததே இல்லை.
இப்போ வரைக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு வரையும் வரலையா?
இது வரைக்கும் யாருமே பாதிக்கப்பட்டவங்க இது வரைக்கும் யாரும் பாதிக்கப்படல,
அவங்க நிர்வாகிகள் யாருமே வரலையா?
எல்லாம் ஓடிட்டாங்கன்னு சொல்கிறாங்க.
யாருமே இது வரைக்கும் வரவே இல்லை.
என்னங்க சொல்றீங்க?
எல்லாம் ஆமா ஆமா.
உண்மையை சொல்லுங்களேன் கொஞ்சம். ஏன்னா ஒரு ஏதாவது சார்பா பேசிடக்கூடாது, அதுக்காக கேட்கிறேன்.
இல்லை இல்லை, என்ன விஷயம் அப்படின்னா இப்போ
யாருமே இதுவரையும் வரலையா?
இல்லை, இது வரைக்கும் வந்துட்டு காலையிலிருந்து ஜனநாயக சக்திகள் பல்வேறு தலைவர்கள் வந்துட்டு நேற்று இரவுல இருந்தே வந்துட்டு இருக்காங்க. சொல்ல போனா நம்மளுடைய முதலமைச்சர் வந்து இந்த செய்தி கேட்ட உடனே நேரடியா பேசணும்னு அன்பில் அண்ணன் வந்திருந்தாரு, அண்ணன் செந்தில் பாலாஜி வந்திருந்து, அண்ணன் கூட வந்துட்டு வலி தாங்க முடியாம அழுததை அது எல்லாமே நம்ம பார்த்தோம்.
அண்ணா அழுகதான் கேள்வி.
நேத்துல இருந்து இத்தனை தலைவர்கள் வந்தாங்க. யாரை பார்க்கறதுக்காண்டி இந்த உள்ள அட்மிட் ஆயிருக்கிறவங்க யாரை பார்க்கறதுக்காண்டி போனாங்களோ, ஆனா அவங்க உயிர் போய் கூட தலைவர் விஜய் அவர்கள் வந்து பார்க்கலங்கிறது தான் ரொம்ப வருத்தமா இருக்கு. இந்த கண்ண வருத்தம் தெரிவிக்க அறிக்கை கேட்கறதுக்கு வருத்தம் தெரிவிக்கிறது கூட சொல்ல முடியாம பத்திரிகையாளர்கள் கேட்கறாங்க, இந்த மாதிரி வந்துட்டு 40 உயிர் போயிருச்சுங்க சார்னு சொல்றாங்க. ஆனா இருந்தாலுமே அவர் வந்துட்டு எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி கடந்து போறது ரொம்ப மனவேதனை இருக்கு. நேத்துல இருந்து அந்த 40 பேர் இழப்புங்கிறது என்னால எனக்கு பேச்சு கூட திக்குது உண்மையாலுமே.
இல்லை, இதில் அவர்
நம்ம கண்ணெதிர பார்க்குறோம்.
சரி,
சின்ன சின்ன குழந்தைங்க, நேற்று இப்போ உள்ளே போயிட்டு வந்தேன், சின்ன சின்ன குழந்தைங்க இருக்காங்க. ஒரு வயசான பாட்டி இன்னுமே கொஞ்சம் அவங்க ரொம்ப சீரியஸ் கண்டிஷன் இருக்காங்க, மூச்சு வந்து இழுத்துட்டு இருக்காங்க.
அப்படியா?
ஆமாம், கொஞ்சம் இவர் வந்து காலதாமதம் இல்லாமல் கொஞ்சம் நேரமாக வந்திருந்தா குறிப்பிட்ட நேரத்துக்கு காலையில நாமக்கல்ல வந்து 8:30 மணிக்கு வந்துட்டு டைமிங் கொடுத்துருக்காங்க.
வந்துருக்கலாம்.
ஆனால் அண்ணன் வந்து சென்னையில் கிளம்புனதே 8:45க்கு தான் அவர் வெளியவே வராரு. இது எப்படி வந்துட்டு இந்த டைமிங் ஆர்டர் வந்துட்டு செட் பண்ணாங்கன்னு ஒன்றும் தெரியல.
ஓ,
நாமக்கல்ல வந்துட்டு 2:30 மணிக்கு பேச ஆரம்பிச்சு 20 நிமிஷமோ 17 நிமிஷமோ நம்ம பேசினாரு. 3 மணிக்கு முடிச்சிட்டாரு. மறுபடியும் இங்கே வந்துட்டு கொடுத்தது சரியா எனக்கு நேரம் தெரியல. ஆனால் நான் இரவாயிருச்சு. நம்ம காணொலிகள் மூலியமாக தான் நம்ம பார்த்தோம். இங்கே வந்து இரவாயிருச்சு. இரவுல தான் அந்த கரண்ட்டு இதானது, மூச்சு திணறல் ஏற்பட்டு ஒருத்தர் மேலே, அதாவது ஒரு
ஆமாம். கரண்ட் ஏன் கட் ஆச்சு? கரண்ட்
கரண்ட் வந்து
இல்லை, அவரு இப்போ விஜய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேலே அந்த வேன் மேலே நின்று பேசிட்டு இருக்க அப்படி இல்லைங்களா?
கட் ஆனது.
அப்போவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பொண்ணு வந்து காணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் கொடுக்குறாங்க.
ஓகே.
அப்போ உடனே அவர் வந்து சொல்கிறா அப்படி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு பொண்ணுன்னு இல்லை, அப்படி இல்லைங்க, ஒரு பொண்ணு வந்து காணா அப்படிங்கிற தகவல் கொடுக்குறப்ப அவர் உடனே அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு ஆணையிடுற அப்படி இந்த மாதிரி அந்த பொண்ணை காணா, அவங்கள வந்து தேடி கண்டுபிடிங்க அப்படிங்கிறாங்க.
ஜென்ரேட்டர்லாம்
அதுக்கப்புறம் அவரே சொல்கிற அப்படி காவல்துறை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிற அப்படி சொன்னதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உடனே எல்லாமே கட் ஆகுது. மீடியாவிலேருந்து எல்லாமே டோட்டலாக கட் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்போ தான் இந்த சம்பவம் வந்து நடக்குது.
ஜென்ரேட்டரா?
ஜென்ரேட்டர் எல்லாமே டோட்டலாக ஆஃபு.
ஜென்ரேட்டர்ல உள்ள ஆட்கள்லாம் போயிட்டதாக, கரண்ட் கம்பி மேலாம் ஆள் போனதாக தவிர்த்து சொல்றாங்கல்ல.
கூரை மேல ஏற போய் தான் அந்த கரண்டே கட் பண்ணியிருக்காங்க.
கரண்ட் கம்பி மேலே போனாங்களே நம்ம தெரியல, கூரை மேலே எல்லாமே ஏறினாங்க.
அந்த கூரை மேல ஏறுறாங்க. அது ஆமா, கரண்ட் கீழே கட் ஆகுது.
கரண்ட் கம்பி
அந்த ஜென்ரேட்டர் கீழே ஏதோ தவுந்து கீழே விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒயர் எல்லாமே வந்துருக்குது. அதுக்கப்புறம் ஆமா ஆமா தப்பிக்க இந்த ஏற போறப்ப தான் கரண்ட் கம்பி மேலே ஏறப்ப தான் இந்த மாதிரி பிரச்சனையே நடக்குது அங்க. அந்த மாதிரி சார். ஆமா சார்.
ஆனால் க்ரௌடு அதிகம், கும்பலான கும்பல். அந்த கும்பலில் வந்து பார்த்தீங்கன்னா யார் எங்கே என்ன ஆறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அந்த டைமில் தான் இந்த சம்பவம் எல்லாமே நடந்தது.
வேற யாரும் போயிட்டாங்களா? போயிட்டு வந்துருவோம்.
அண்ணன் பேசுகிறேன்.